அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்புக்குரிய சகோதரிகளே அருமை சகோதரிகளே தமிழில் சொல்லுவாங்க தெரியுங்களா கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க நீங்கள்லாம் பார்க்குறத பார்த்தா எங்க எங்கே கூறையை பிச்சுக்கிட்டு மழை துளி தான் பெய்யுது மழை பெஞ்சாதான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி சில சமயங்களில் கூரையை கூட பிச்சிருது அப்படின்னு பார்க்குற மாதிரி தெரியுது இல்லைங்க நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்க நாடினால் எப்படியும் தருவான் ஒரு நிகழ்ச்சி நபிகளின் காலத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சி நபிகள் சல்லல்லா அலி சல்லமன் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள் ஒரு வீட்டுக்கு விருந்தாளியின் ஒரு சில நபர்கள் விருந்தினர்களாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க இப்போது நபிசல்லா அலி சல்லமான் அவர்கள் வீட்டுக்குள்ளே தன்னுடைய துணைவியார்ட்ட கேட்குறாங்க ஏதாவது இருக்கா நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க விருந்தினர்கள் என்பவர்கள் அல்லாஹுவின் அருளை கொண்டு வருப வருபவர்கள் எனவே அவங்க வர்றதை பிரியப்படணும் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கையை பிணையக்கூடாது வந்தால் அவங்களோடு சேர்த்து அல்லாவின் அருளும் நமக்கு வருது அப்படி அந்த அந்த புரிதல் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் வேணும் மட்டுமில்லை ரசூல்லா சொன்னாங்க அவங்க வரும் பொழுது அவங்களுக்கான ரிசுக்கையும் கொண்டு வராங்க உங்களுக்கான ரிசுக்கையும் அவங்க தான் சேர்த்து கொண்டு வர்றாங்க எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்கள் அப்போ ரசூல்லா கேட்குறாங்க வீட்டில் துணையார்கிட்ட ஏதாவது இருக்குதான் கேட்குறாங்க மா இந்த நா ஷை எதுவுமே இல்லையே வீட்டில் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே அப்போ ஒரு அழகா கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட் அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் ஒரு துவா ஓதுனாங்க நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் துவா ஓதுனாங்க என்ன துவா ஓதுனாங்க இதையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஓதிட்டு வந்தோம் சொன்னா எல்லா நேரத்திலும் அல்லா அவனிடத்தில் இருந்து மட்டும் தருவான் யாரிடத்திலும் நம்மை கேட்க வைக்க மாட்டான் எப்பொழுதும் மழை போன்று பொருளாதாரத்தை தேவையான ரிசுக்கை அல்லா கொடுத்து கொண்டே இருப்பான் ஒரு சின்ன புரிதலுக்காக வேண்டி சொல்கிறேன் நிறைய பேர் ரிசுக் அப்படின்னா சாப்பாடுன்னு நினச்சிருக்காங்க அப்படி இல்லை ரிசுக் அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமுமே ரிசுக்கு தான் தமிழில் சொல்வதானால் வாழ்வாதாரம் சொல்லுவாங்க வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் மூலாதாரமாக இருக்குதோ எல்லாமே ரிசுக்கு தான் அப்போ அந்த ரிசுக்கை அல்லா மழை போன்று கொற்றுவான் நபிகள் நாயும் செல்லாஹசும் சார் கற்று தந்த ஒரு அற்புதமான துவா நபிகள் உடனே அந்த இடத்துல இருந்து வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னோடனே நபிகள் ஒதுகிறாங்க அல்லாஹுமே இன்னி அஸ் ரொம்ப ஷார்ட்டான உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் உன்னுடைய அருளும் வேண்டும் உன்னுடைய கிருபையும் வேண்டும் கேட்கிறேன் இல்ல அந்த இந்த அருளுக்கும் கிருபைக்கும் உன்னை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது தான் அதற்கு சொந்தக்காரன் தான் அதற்கு சொந்தக்காரன் எனவே அதை எனக்கு கொடு என்று கேட்டார்கள் கேட்ட அடுத்த நிமிஷம் வீட்டு வாசல் தட்டப்படுது நபிசல்லா அலிசபை வீட்டு வாசல் போய் தொடக்கறாங்க பார்த்தா ஒரு தட்டு நிறைய நல்ல இறைச்சி சிறப்பான இறைச்சி பொரித்த இறைச்சி அவிச்ச அரிச்சு நிறைய பலதரப்பட்ட இறைச்சிகள் பல வகைகள் செஞ்சு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி அந்த தட்டை கொண்டு வந்து ரசுல்லாட்டை இது ஹாதி ஹி லக்க உங்களுக்கு இது அன்பளிப்பாக இந்தந்த இடத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு வாங்கிட்டு சல்லல்லா அலிஸ்லம் உள்ளே போய் வச்சு அதை எடுத்து வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் கொடுத்து தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் கொடுத்து அல்லாஹருக்கு நன்றி செய்தார்கள் அல்லாஹ் நான் கேட்டேன் உடனே நீ தந்து விட்டாய் எவ்வளவு மகத்தான வண்டி எவ்வளோ பெரிய பாக்கியமான நீ எவ்வளோ பெரிய அருளாளண்ணி எவ்வளோ பெரிய அன்பான நீ என்று அல்லாவிற்கு நன்றி செய்தார்கள் என்பதாக நாம் அதி பார்க்கிறோம் ஆக பொதுவாகவே கண்ணியமான வாழ்க்கை வாழணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம் கண்ணியம்னால் ஒவ்வொருத்தவங்களுடைய பார்வையிலையும் ஒவ்வொரு விதமாக அது இருக்கும் கண்ணியம்னா நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கலாம் இன்னும் சில பேர் வந்து நமக்கு நினச்சதெல்லாம் கிடச்சிடணும் சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிலையில் இருக்கணும் அப்படின்னு சில பேர் நினச்சிருக்கலாம் நல்ல படிப்பு சில பேர் சிலருடைய சிந்தனையில் நல்ல உத்தியோகம் நல்ல பதவி நம்ம ஊருக்கு போனால் எல்லோரும் பார்க்குற அளவுக்கு உண்டான ஒரு நிலையில் இருக்கணும் இப்படி பலதரப்பட்ட சிந்தனையில் பலதரப்பட்ட தோற்றங்கள் வளரலாம் ஆனால் உண்மையிலேயே கண்ணியமான வாழ்க்கை தெரியுங்களா நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழல் ஏற்பட்டாலும் யாரையும் எதிர்பார்க்காம வாழ்கிற வாழ்க்கை தான் கண்ணியமான வாழ்க்கை எனக்கு தேவை என் குடும்பத்துக்கு தேவை அதை என்னை படைத்தவனே எனக்கு தருகிறான் அதை கொண்டே நான் போதுமாக்கி கொள்கிறேன் பிறர்கிட்ட போய் நான் கையேந்தலை என் கஷ்டத்தை சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கலை அல்லது வந்து ஒருத்தவங்களை எதிர்பார்த்து தான் என்னுடைய லைஃப் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை நான் ஏற்படுத்திக்கல இதுதான் கண்ணியமான வாழ்க்கை இது ஒவ்வொருத்தரும் கேட்கணும் நபிகள் சல்லல்ல அலிஸில் கேட்டிருக்காங்க அல்லஹுமின் அஸ் அலுக்க யா அல்லாஹ் உன்னிடத்தில் கேட்கிறேன் நல்ல விஷயங்கள் செய்ய கேட்கிறேன் ஓ தற்கள் முன்கராத் தீயதை தடுக்க தீயதை இருந்து தவிர்ந்து வாழ கேட்கிறேன் இப்படி நிறைய விஷயம் கேட்டிருக்காங்க இல்லையா அதே மாதிரி ரசூலா கேட்ட முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்று அக்னினா பி அம்மன் சிவாக் உன்னன்றி வேறு யாரிடத்திலும் நான் தேவையாகாமல் வாழ வேண்டும் உன்னிடத்தில் மட்டும்தான் நான் வந்து தேவையாக இருக்கணும் ஏன்னா எல்லாம் மட்டும்தான் சமது சமதுன்னு பேர் வைக்கிறோமா இல்லையா சமதுனால் தேவையற்றவன் எந்த தேவையும் அவனுக்கு அவனுக்கு கிடையாது ஆனால் உலகத்தில் கூடிய எல்லாத்துக்கும் தேவை உண்டு ஆனால் நம்ம தேவையை நம்ம படைத்தவன்ட்டை மட்டும்தான் சொல்லணும் அதை தாண்டி வேறு இடத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் எனக்கு உருவாகக்கூடாது அப்படின்ற சூழலாக கேட்டிருக்காங்க அப்போ எல்லாருமே இந்த விஷயத்தில் நம்ம கவனத்தோடு இருக்கணும் அதுக்காக வேண்டி எல்லா இடத்துலையும் கேட்கணும் வாழ்க்கையின் லட்சியங்களில் முதன்மையானது கண்ணியமான வாழ்க்கை வாழணும் கண்ணியம் என்றால் யாரிடத்திலும் எந்த சூழலிலும் நம் சொந்த தேவைக்காக வேண்டி நாம் போய் நிற்கக்கூடாது அவர்களிடத்திலே கையேந்துகிற சில நிலை வரக்கூடாது அந்த கண்ணியமான வாழ்க்கையை பெறுவதற்கும் மழை போன்று ரிசுக் நம்மை வந்தடைவதற்கும் கொட்டோ கொட்டென்று கொட்டுவதற்கும் நான் மேலே சொன்ன அந்த துவாவை கவனத்தில் கொள்ளுங்கள் வாழ்நாளில் தொடர்ச்சியாக ஓதுவதற்கு முயற்சியுங்கள் வல்ல அல்லாஹ் அவன் வா நம்மை வாழ வைக்கும் காலம் வரை கண்ணியமாக வாழ வைப்பானாக تن عرول مرئيل نم يا ورئيم ننية ويبانا والسلام السلام عليكم ورحمة الله وبركاته